அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, இந்தியாவின் டேஷ் டில்லி. இந்தியாவின் தலைநகர். தலைநகர் டில்லி. ஒன்று, மேலிருந்து கீழ். இதுக்கு அமுதென்று பேர். இதுக்கு தமிழுக்கு. த இருக்கு மீ இல், தமிழுக்கு அமுதென்று பேர். இரண்டு, மேலிருந்து கீழ். வயதாகும்போது இது வயதாகும்போது டேஷ் திரை தவிர்க்க முடியாது. வயதாகும்போது நரை. நாயிற்கு ரை, நரை திரை தவிர்க்க முடியாது. நான்கு, இடமிருந்து வலம். எந்த செயலையும் ஆரம்பிக்கும் முன் டேஷ் இத்து செய். எந்த செயலையும் ஆரம்பிக்கும் முன் யோசித்து, யோ போடணும் இங்கே, யோ சி யோசித்து செய்யணும். ஆறு, கீழிருந்து மேல். படி வாசி, வா தான் போடணும், சி இருக்கு வாசி. எட்டு, கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் எட்டு, வயதானவர். வயதானவர். முதியோர். மு தி யோ இருக்கு, இரு இருக்கு, முதியோர். எட்டு, வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் எட்டு, எஜமான். எஜமான்னா மூ இருக்கு, முதலாளி. மு த லாலி முதலாளி. பத்து, இடமிருந்து வலம். டேஷ் எந்த ஊரு திரைப்படம். தம்பிக்கு எந்த ஊர். தம்பிக்கு எந்த ஊர். பதினொன்று, கீழிருந்து மேல். ரஜினிகாந்த் இரட்டை வேடத்தில் நடித்திருந்த ஒரு திரைப்படம். பில்லா. பி இருக்கு, லா இருக்கு, இல்லு மட்டும்தான் போடணும், பில்லா. ஒன்பது, இடமிருந்து வலம். சோப்பு போட்டு துவைத்த பின் துணி டேஷ் சென்று மின்னியது. பளிச்சென்று மின்னியது. ப லி இச் பளிச்சென்று மின்னியது. ஒன்பது, கீழிருந்து மேல். தகுதியை வளர்த்து கொண்டு இந்த உயர்வு பெற்றான். எந்த உயர்வு? பதவி உயர்வு. ப இருக்கு, த வி பதவி உயர்வு பெற்றான். அப்புறம் பதிமூணு, இடமிருந்து வலம். பதிமூணு, குறி. குறினா அடையாளம்.
அடையாளம். பதினான்கு. மேலிருந்து கீழ். கேள்விச்சொல் எவர். எவர்னா யார். யா இருக்கு, இரு மட்டும்தான் போடணும். பனிரெண்டு. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். பனிரெண்டு. அண்ணாதுரை சிறந்த டேஷ் பேச்சாளர். சிறந்த மேடை பேச்சாளர். டை இருக்கு, மே தான் போடணும். மேடை பேச்சாளர். பதிமூன்று. மேலிருந்து கீழ். இக்கரைக்கு டேஷ் பச்சை. இக்கரைக்கு அக்கறை பச்சை. ஆ இருக்கு, இக்கரை அக்கறை பச்சை. பதினாறு. இடமிருந்து வலம். பொக்கிஷம் வேறொரு சொல். வேறொரு சொல் டேஷ் ஊலம். கருவூலம். க இருக்கு, ரூ தான் போடணும். கருவூலம். பதினெட்டு. கீழே இருந்து மேல். இரும்பு கரை துரு. ரு இருக்கு, தூ தான் போடணும். து. பத்தொம்போது. கீழிருந்து மேல். வண்ண ரெக்கைகள் கொண்ட பூச்சி. வண்ண ரெக்கைகள் கொண்ட பூச்சி பட்டாம்பூச்சி. ப இட்டா இம் பூ இச்சி பட்டாம்பூச்சி. பத்தொம்போது. வலம் இருந்து இடம். சிபாரிசு. பரிந்துரை. ப இருக்கு, ரி இன் துறை இருக்கு, பரிந்துரை. அப்புறம் பதினேழு. இடமிருந்து வலம். டேஷ் வழியில் சென்றால் ஊருக்கு சீக்கிரம் போகலாம். குறுக்கு வழியில். குரு இக்கு வழியில் சென்றால் ஊருக்கு சீக்கிரம் போயிடலாம். பதினைந்து. மேலிருந்து கீழ். உலர்ந்த இலை. உலர்ந்த இலைன்னா சருகு. ச ரு கு இருக்கு, சருகு. இடமிருந்து வலம் மூன்று. டேஷ் யுடையார் இகழ்ச்சி அடையார். டேஷ் உடையார் முயற்சி உடையார். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். ஐந்து. கீழிருந்து மேல். விரும்பு. விரும்புனா சீல முடியுது, ரெண்டே எழுத்து. நேசி. நே நேசி. அப்புறம் ஏழு. வலம் இருந்து இடம். மிதவாதி அல்ல. மிதவாதி அல்லன்னா தீவிரவாதி. தீ தான் போடணும் இங்கே. தீ வி ர போடணும். வாதி இருக்குது, தீவிரவாதி. அப்புறம் பதினைந்து. வலமிருந்து இடம். எதிரி வரும்போது டேஷ் டு. சாயிருக்கு சத்தமிடு. ச இத்தமி சத்தமிடு, கூப்பாடு போடுங்கிறது தான் சத்தமிடு. அப்புறம் பதினேழு கீழிருந்து மேல். பசுமை புரட்சி செய்தவர். பசுமை புரட்சி செய்தவர் சுவாமிநாதன். சுவாமிநாதன் சுவாமிநாதன். அப்போ இது வந்து கூ கிடையாது. எனது பதினேழு இடமிருந்து வலம். டேஷ் வழியில் சென்றால் ஊருக்கு சீக்கிரம் போகலாம். குறுக்கு வழி அல்ல, சுருக்கு வழின்னு வருது. சு சுருக்கு வழியில் சென்றால் ஊருக்கு சீக்கிரம் போகலாம். அப்போ பதினேழு கீழிருந்து மேல். பசுமை புரட்சி செய்தவர் சுவாமிநாதன். சு சுவாமி நாதயின் சுவாமிநாதன். ஓகே, இப்போ இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலமிருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதிட்டோம். இரும்புக்கரையும் எழுதியிருக்கோம், துருவன்னு எழுதியிருக்கோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.